தமிழ்நாடு அரசு போக்குவரத்து இருக்கு, அந்த தமிழ்நாடு எடுத்துட்டாங்க. இந்த விஷயங்கள் வந்து திமுக வந்து துரோகி, இது தமிழுக்கு வந்து விரோதிகளா அல்லது ஆதரவாளர்களா? இந்த விஷயத்துல நண்பர் Seeman சொல்ற கருத்துக்கு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு போக்குவரத்தில் மட்டும் நீங்கள் இல்லை, ஐயா கருணாநிதி அவர்கள் சேரர் சோழ பாண்டியன் போக்குவரத்து இருந்துச்சு, கப்பலோட்டிய தமிழன் இந்த இதெல்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் தூக்கிட்டு இப்போ இவர் வந்து தமிழ்நாடு அரசு அதை தூக்கிட்டார். இவர் வந்து மொத்தமாகவே தமிழ்நாட்டையே தூக்கிட்டார். அரசு அரசுன்னு. நீங்கள் அரசு பள்ளி, தமிழ்நாடு அரசு பள்ளி கிடையாது, தமிழ்நாடு அரசு கல்லூரி கிடையாது, தமிழ்நாடு அரசு தங்கும் விடுதி கிடையாது, எல்லாத்தையுமே அரசு அரசுன்னு தான் இருக்குது. தமிழ்நாடே மொத்தமாக தூக்கிட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாடு டாஸ்மார்க். நீங்கள் வேணால் இருக்க வேணால் பார்த்துக்கிறீங்க. அப்போ தமிழ்நாடுன்னு இருக்கிறதே உங்களுக்கு அவ்வளவு அவமானமும் அருவருப்பாகவும் இருக்குது. அரசுனா எந்த அரசு? கர்நாடக அரசா, கேரள அரசா, இல்லை ஆந்திர அரசா, இல்லை குஜராத் அரசா, மராட்டிய மகாராஷ்டிரா அரசா, எந்த அரசு? அந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல அவ்வளவு உங்களுக்கு வெறுப்பும் எரிச்சலும் ஏன் வருது? ஏன் வருது? சரி, வேணா திராவிட அரசுன்னு கூட போட்டு போங்க, நாங்கள் விட்டுறோம். எந்த அரசு?